ஹலோ காய்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Nazi vlog. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து ரொம்ப ஈஸியான பிரெட் சாண்ட்விச் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதை வந்து நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் எடுத்துக்கலாம், இல்லைனா ஸ்நாக்ஸாக கூட எடுத்துக்கலாம். இது வந்து செய்கிறதுக்கு நான் எந்த வெஜ்ஜீஸுமே ஆட் பண்ணலை, வெறும் ஆனியன் டொமேட்டோ வச்சு செஞ்சுட்டேன். ஒரு 5 ஆனியன் எடுத்துக்கோங்க, 3 தக்காளி எடுத்துக்கோங்க. ரெண்டையுமே நல்லா சாப் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா சால்ட் வந்து தேவையான அளவு ஆட் பண்ணிக்கிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து மிளகாத்தூள், 1/4 டேபிள் ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. பெப்பர் வந்து 1/4 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. 2 க்ரீன் சில்லி வந்து கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறமா எல்லாத்தையும் நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஒயிட் ப்ரெட் வந்து நான் இதை வந்து ஒயிட் ப்ரெட்டில் செய்கிறேன். உங்களுக்கு வந்து இது ஹெல்த்தியாக இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா வீட் ப்ரெட் இல்லைனா வந்து மில்லட் ப்ரெட் கூட ஷாப்பில் விற்கிது, அதில் கூட நீங்கள் இந்த ப்ரெட் சாண்ட்விச் செய்யலாம். இந்த ஃபில்லிங்கை வந்து நம்ம வந்து ஒரு ப்ரெட்டில் வச்சு நல்லா ஃபில் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா சீஸ் ஸ்லைஸ் இருக்குல்ல, அதை வந்து நம்ம அது மேலே வச்சு இன்னொரு ப்ரெட்டையும் அது மேலே வச்சு நல்லா வந்து கீ போட்டு ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், ப்ரெட் சாண்ட்விச் ரெடி. இதை வந்து வீட்டில் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள் காய்ஸ். இதுக்கு வந்து டொமேட்டோ சாஸ் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். Thank you guys, அஸ்ஸலாமு அலைக்கும். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் பார்க்குறேன்.